Hi friends, welcome to Selvi home kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எந்த உயிரினம் வீட்டுக்கு வரக்கூடாது, எந்த உயிரினம் வீட்டுக்கு வந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எல்லா உயிரினங்களும் இறைவனால் படைக்கப்பட்டது தாங்க. ஆனால் ஒவ்வொன்றுத்துக்கும் தனிப்பட்ட குணங்கள்னு ஒன்று இருக்கும்ல. அதே போல் நாம் வசிக்கும் வீட்டில் வந்து குருவி, பறவை எனும் பல உயிரினங்கள் வருதுங்க. அதில் எந்த உயிரினங்கள் வந்தால் அதிர்ஷ்டமும் எந்த உயிரினங்கள் வந்தால் துரதிர்ஷ்டம் ஏற்படும் என்பது இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறது சிட்டுக்குருவிங்க. அது பார்க்கவே அழகாக இருக்கும். இருந்தாலும் வீட்டுக்கு வரும்போது அதை ஒருபோதும் துரத்திடாதீங்க. அது அவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்குள்ளே வராது. வந்தாலும் துரத்தாதீங்க. அது வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நல்ல சகுனமாக தாங்க இந்த சிட்டுக்குருவியை பார்க்கப்படுறாங்க. அதனால் சிட்டுக்குருவி நுழையும் வீட்டினில் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கைங்க. அடுத்து பார்க்க போகிறது பல்லிங்க. பெரும்பாலான வீட்டில் வந்து பல்லி இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து துரத்தி விட தான் நினைப்பார்கள். பல்லி வந்து ஒரு அதிர்ஷ்டம் தரும் உயிரினங்க. வீட்டில் ஒரு பல்லி கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உங்கள் பணவரவு வந்து குறைந்துக்கிட்டே தான் இருக்கும். பணமே நிலைக்காதுங்க. அதனால் பல்லி இருந்தால் துரத்தாதீங்க. பல்லி துரத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வீண் செலவுகளும் விரயங்களும் தாங்க அதிகரிக்கும். அதே போல் வீட்டு பீரோவுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா பல்லி இருக்கும். இந்த மாதிரி பல்லி இருந்தால் கூடுதல் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இதனால் செல்வம் வளம் நிறையா வரப்போகுது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து புறாங்க. இந்த மாதிரி எங்கள் குவார்ட்டர்ஸு அந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது புறா வந்து வீட்டுக்கு வரும். அது வீட்டுக்கு வந்தால் நல்ல சகுனம் தாங்க. செல்வ வளம் அதிகரிக்கும் தான் இதையும் சொல்கிறாங்க. புறாக்களுக்கு தானியம் போடுவது, தண்ணீர் வைப்பது போன்றவை செய்தால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்கிறாங்கங்க. அதே போல் புறா பார்த்தீங்கன்னா அது மகாலட்சுமியின் உருவமாக தாங்க கருதப்படுறாங்க. புறா வீட்டுக்கு வந்தாலோ அல்லது கூடு கட்டினாலோ வீட்டுக்கு பணத்திற்கு பஞ்சமே இருக்காதுங்க. இதே போல் பொன்வண்டு, குளவி, கிளி போன்றவை வீட்டுக்குள் வந்தாலும் நல்ல சகுனம் தாங்க. எந்த உயிரினம் வீட்டுக்கு வந்தால் அதிர்ஷ்டம் தரும் அப்படின்னு நான் இப்போ சொன்னேன். இப்போ எந்த உயிரினம் வீட்டுக்கு வந்தால் அது துரதிர்ஷ்டம்னு சொல்லி சொல்கிறேன் பாருங்கள். வீடுகளில் பாம்பு, பூரான், தேள், ஆமை, அப்புறம் இன்னும் நிறைய விஷப்பூச்சி இருக்குல்லங்க. அப்புறம் அதுவும் வரக்கூடாது. அதுக்கப்புறம் மெயினாக என்ன வரக்கூடாதுன்னா காகம் வரக்கூடாதுங்க வீட்டுக்கு. அதெல்லாம் வந்தால் துரதிர்ஷ்டமாக கருதப்படுதுங்க. இவைகள் எல்லாமே வீட்டுக்கு வந்தால் கெட்ட சகுனமாக தாங்க கருதப்படுகிறது. வீட்டில் பிரச்சனை, துன்பங்கள் அதிகரிக்கலாம் என்று கூறப்படுகிறதுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Bye friends.